வணக்கம் நண்பர்களே! அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்ல. விருப்பத்தன்மை இருந்தாலும் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேல என்னால இல்லற வாழ்க்கையில ஈடுபடவே முடியலைங்க. டக்குன்னு விந்து வந்து வெளிப்பட்டுருதுங்க. வெளிப்பட்ட அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு வந்து தொகண்டு போகுது. என்னதான் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து மட்டும் எடுத்து பயன்படுத்திங்கன்னா போதும். பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பித்தரேன். இதுக்கு ஈடு இணையான மருந்துகள் வேறு எங்கேயுமே கிடையாதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இதை வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இதை பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே, அதுவும் சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியும். இது மெயினாக வந்து சுத்தமாக விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாது. என்னுடைய ஆண் உறுப்பு சுத்தமாக செத்து போச்சுங்க. அது ஒன்றுக்கு போகிறதுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே, அதுவும் சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. சுத்தமாக 0%ல இருக்க விருப்பத்தன்மைனாலும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக இருக்குங்க. மெயினாக சுத்தமாக ஒன்றும் வேலை செய்யவே இல்லைங்க. என்ன காரணம்னே தெரியல. இதுக்கு முன்னாடிலாம் நல்லா ஒரு விருப்பத்தன்மை இருந்தது, நல்ல ஒரு டைமிங் இருந்தது. இப்போ தான் சமீப காலமாக ஒரு 6 மாதமாக இல்லை ஒரு வருடமாக சரிவர விருப்பத்தன்மன்றத்தை இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா போதுங்க. நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். வேறு லெவல் விருப்பத்தன்மை கிடைக்கும். அதேமாதிரி நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்துக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும் மெயினாக. அதேமாதிரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, 0%ல இருக்கனாலும் இதை பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி நான் அனுப்பி தருவேன். இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்தாக இருக்கும். இந்த மூலிகை மருந்துக்கு ஈடு இணையான மூலிகை மருந்துகள் வேறு எங்கேயுமே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே.